அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறோம். இந்த துஆவை நீங்கள் லைலத்துல் கத்ர் இரவில் ஓதுவீர்களானால் அல்லாஹ் உங்கள் துஆக்களை ஏற்றுக்கொள்வான். அது எப்படி ஓத வேண்டும் என்றால், முதலில் ஒற்றைப்படை இரவுகளில், அதாவது இருபத்தொன்றாம் இரவு, இருபத்தி மூன்றாம் இரவு, இருபத்தைந்தாம் இரவு, இருபத்தி ஏழாம் இரவு மற்றும் இருபத்தொன்பதாம் இரவுகளில் இரண்டு ரக்காத் நஃபில் தொழுகை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓத வேண்டும். அந்த துஆ அல்லாஹும்ம பல்லிக்னா லைலத்துல் கதர் ஏழு முறை ஓத வேண்டும். அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புன் வ அஃபூ அஃப வ அஃபூ அன்னி யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ், இதை மூன்று முறை ஓத வேண்டும். லைலத்துல் கத்ரி பல்லிக்னா கைரும் மின் அல்ஃபி ஷஹர், இதை மூன்று முறை ஓத வேண்டும்.
இதை ஓதிவிட்டு நீங்கள் அல்லாஹ்விடம் எந்த துவாவோ அது உங்களுக்கு தேவை, வீட்டில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, அல்லாஹ்விடம் பாவம் மன்னிப்பு, எவ் கடல் அளவு கடல் நுரையளவு பாவம் செய்திருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கருணையால் அல்லாஹ் உங்களுடைய இறைநெஞ்சங்களை ஏற்றுக்கொள்வான். ஆதலால் இந்த துவாவை அதிகமாக ஒற்றைப்படை இரவுகளில் ஓதுங்கள். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், இந்த ஸ்-, இன்ன அந்த லைலத்துல் கத்ர் என்ற சூறாவை அதிகமாக நீங்கள் தொழுகையில் ஓதிக்கொள்ள வேண்டும். லைலத்துல் கதர் இரவில் இந்த மூணு துவாக்களையும் அதிகமாக ஓதிவிட்டு யார் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்பாரோ அவரை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று சில புத்தகங்களில் கூறப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் நாமும் இதை ஓதி மற்றவர்களுக்கும் இதை கற்பித்து இதை இந்த துவாவை பயனுள்ளதாக ஆக்குவோமாக. ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.